நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
வாள் விளையாட்டுப் போட்டி. தமிழ்நாடு வாள் விளையாட்டுக் கழகம் மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட வாள் விளையாட்டுக் கழகம் சார்பில் மாநில அளவிலான வாள் விளையாட்டுப் போட்டியினை கன்னியாகுமரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் துவங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்ட வாள் விளையாட்டுக் கழகம் மற்றும் தமிழ்நாடு வாள் விளையாட்டுக் கழகம் சார்பில் சீனியர் பிரிவிற்கான மாநில அளவிலான வாள் விளையாட்டுப் போட்டி கல்லுப்பாலம் பகுதியில் வைத்து நடைபெற்றது. இந்த போட்டியில் சேலம், மதுரை, சென்னை, சிவகங்கை, கோயம்புத்தூர் உட்பட மாநிலத்தின் பல்வேறு மாவட்டத்திலிருந்து இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இரண்டு நாள் நடைபெறும் இந்த போட்டியில் இன்று பெண்கள் அணியினர் மோதி தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். நாளை ஆண்கள் அணியினர் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த இருக்கின்றனர். இந்த போட்டியினை பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த், விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் தாரகை கட்பர்ட் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு போட்டிகளை துவங்கி வைத்தனர். மேலும் இந்த போட்டிகளில் வெற்றி பெறும் அணிகள் அடுத்த மாதம் நடைபெறும் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கு பெற தகுதி பெறுவார்கள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.